ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஆன்மீக மித்ரா நேயர்களை அன்புடன் வரவேற்கிறேன். வெற்றிக்கு எந்த தெய்வம் வழிகாட்டுகிறது அல்லது வெற்றி பெற வேண்டும் என்றால் எந்த தெய்வத்தை உபாசிக்க வேண்டும் என்கிற ஒரு தலைப்பினை இந்த பதிவிலே காண இருக்கின்றோம். பொதுவாகவே பொதுமக்கள் அனைவருக்கும் ஒரு எண்ணம் உள்ளது, எடுத்த காரியம் நிறைவேற வேண்டும், வெற்றி தனதுடையதாக இருக்க வேண்டும், தோல்வி கூடவே கூடாது, சுகம் மட்டுமே இருக்க வேண்டும், துக்கம் வரவே கூடாது. இந்த எண்ணங்கள் பொதுவாக எல்லோருக்கும் இருப்பது இயற்கை தானே. புனரபி ஜனனம் புனரபி மரணம் இக சம்சாரே பகுதுக்காரே கிருபயா பாரே பாஹி முராரே. பஜகோவிந்தத்தினுடைய வரிகள். புனரபி ஜனனம் புனரபி மரணம். இந்த சம்சாராக்கியமான துக்கத்திலே இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் என்ன தேவை இருக்கு? சுகம் வேணும், துக்கம் கூடாது. வெற்றி வேண்டும், தோல்வி வரக்கூடாது. வெற்றி வேண்டும், சுகம் வேண்டும், லாபம் வேண்டும், இன்பம் வேண்டும், வெற்றி வேண்டும். அதுக்கு ஒன்று பண்ணணும். நியாயமான கோரிக்கை தான். ஏனென்றால் சம்சாரிகளுக்கு இந்த எண்ணம் இருப்பது இயற்கை. அதை தப்புன்னு சொல்லலை. என்ன, அது இயற்கை குணமாக இருக்கிறது. எல்லா ஜீவராசிகளுக்கும் அந்த குணம் இருக்கு. ஆனா அதுக்கு என்ன பண்ணணும் தெரியல. சில பேர் ஜோசியர்கிட்ட போறா, சில பேர் குறி கேட்கறதுக்கு போறா, சில பேர் சின்ன குட்டி தேவதைகளின் கோயில்ல போய் வாக்கு கேட்கிறா, சீட்டு போட்டு பார்க்கிறா, பூ கேட்கிறா, பெரிய சாஸ்திரம் படித்தவங்க கிட்ட போய் ஜாதகத்தை விலாவரியா பார்க்கிறா, என்னென்ன உபாயங்கள் இருக்கோ அத்தனையும் பார்க்கிறா. அவங்களும் நல்லதுதான் சொல்றாங்க, ஆனா இவங்க செய்யறதில்லை. சிலர் செய்கிறார்கள், பலர் செய்வதில்லை. செய்த சிலர் சிறு சிறு வெற்றிகளை அடைந்துதான் இருக்கிறார்கள். ஆனா முழுமையான வெற்றி கிடைச்சிருக்கான்னா ஆயிரத்துல ஒருவருக்குத்தான், ஆயிரத்துல ஒருவருக்குத்தான் முழுமையான வெற்றி, முடிவான வெற்றி, தொடர் வெற்றி, எல்லையில்லாத வெற்றி, ஆயுள் முழுவதும் வெற்றி என்பது ஒரு சிலருக்குத்தான். இது ஏன் இந்த பாரபட்சம்? சுகதுக்கம் கலந்த இந்த இல்லறத்திலே, வாழ்க்கையிலே பகவான் இப்படி பாரபட்சம் பார்க்கலாமா? சப்தமஸ்கந்தம் பாகவதத்திலே இந்த கேள்விதான் முதல் ஸ்லோகமா இருக்கு. என்ன? ஏன் பகவான் பாரபட்சம் காட்டுகின்றான்? சிலரை காப்பாற்றுகின்றான், சிலரை தண்டிக்கின்றான், ஏன் அப்படிங்கிற அர்த்தத்துல ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. இங்க அதுவும் நானும் கேட்கிறேன். இறைவனே, ஒரு சிலரை நன்கு வாழ வைக்கின்றாய், ஒரு சிலரை தொடர்ந்து தண்டித்துக் கொண்டே இருக்கிறாய், ஏன்? ஒரு கேள்வி போட்டுக்கலாம். இரண்டாவது கேள்வி, இதற்கு பிறகாவது இந்த ஒளி ஒளி நாடாவை பார்த்த பிறகாவது நான் வெற்றி அடைய வேண்டும் என்றால், நான் என்றால் கேட்பவர், வெற்றி அடைய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? எதை செய்தால் தொடர் வெற்றி இருக்கும் அப்படின்னு கேட்டா மூணு தெய்வம் முக்கியம். மூணு தெய்வம் முக்கியம். ஒண்ணு குலதெய்வம். குலதெய்வ வழிபாடை விடவே கூடாது. அவங்க அவங்க குடும்பத்துக்குன்னு ஒரு குலதெய்வம் இருக்கும். அந்த குலதெய்வத்தை உபாசிக்க வேண்டும். இப்படி சொன்ன உடனே ஒருத்தர் கேட்டார், எங்க ஜாதிக்கு மட்டும் குலதெய்வமே இல்லை சாமி, எங்க குடும்பத்துக்கு அவங்கவங்க விரும்பினதை ஊர்ல இருக்கிற எல்லா கோவில்களையும் நாங்கள் வழிபாடு செய்து வருகிறோம், என்ன செய்ய வேண்டும்?
அதுக்குதான் ரெண்டாவது தெய்வம் என்ன? உங்க அப்பா, தாத்தா, பாட்டி போன்றவர்கள் எல்லாம், அம்மா போன்றவர்கள் எல்லாம் எந்த தெய்வத்தை வீட்டிலே பூஜை அறையிலே பிரதானமா வச்சு ரொம்ப வருஷமா நீண்ட காலமா ரொம்ப நம்பிக்கையோடு வழிபடுகிறார்களோ அந்த தெய்வத்தை உபாசிக்க வேண்டும். அப்பவும் வெற்றி கிடைக்கலையே சுவாமி. குலதெய்வத்தை மாசா மாசம் போறவங்கெல்லாம் உண்டு, வருஷம் ஒரு முறை போறவங்க உண்டு. அப்படி போயும் பலன் இல்லையே சுவாமி, சோதனை ஜாஸ்தியெல்லாம் இருக்கு. அப்புறம் இன்னொருத்தர் சொன்னார், எங்க வீட்டுல சிலை இருக்கு, படம் இருக்கு, யந்திரம் இருக்கு, எல்லாத்தையும் தான் பூஜை பண்றோம், ஆனா பலன் கிடைக்கலையே சுவாமி. கடன் அதிகமாகுது, நோய் அதிகமாகுது, சண்டை அதிகமாகுது, இதன் காரணமாக துக்கங்கள், துன்பங்கள், இன்னல்கள், அல்லல்கள் அதிகமாகிறதே என்று கேட்டார். அதுக்குதான் இப்ப மூணாவது ஒன்று சொல்ல போறேன். குலதெய்வத்தை வழிபடுங்கள், அதை நிறுத்த வேண்டாம். வீட்டு தெய்வம் அல்லது உங்க பூஜை அறையிலே இருக்கிற தெய்வத்தை, பெரியவர்கள் வழி வழியாய் வழிபட்டு வந்த தெய்வத்தை உபாசியுங்கள். உங்க ஊர்ல நீங்க இருக்கும் இடத்தில இருக்கிற கோவில்கள், அங்கே இருக்கிற தேவதைகளை எல்லாம் வணங்குங்கள். இதையெல்லாம் நிறுத்திடாதீங்க. அதே நேரத்தில் முக்கியமா ஒரு விஷயத்தை நீங்க பண்ணணும். என்ன அது? இஷ்ட தெய்வம்னு ஒண்ணு வச்சுக்கணும். உங்களுக்கு பிடிச்ச தெய்வம். இஷ்ட தெய்வம்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு உங்க மனசுக்கு நல்ல பக்தி ஏற்படும் வண்ணமாக எந்த சுவாமி பிடிக்குதோ அந்த சுவாமியை நீங்க பிடிச்சுக்கணும். மாணிக்க வாசகர் சொல்வார், இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் அப்படிங்கிற, கெட்டியா பிடிச்சுக்கிட்டேங்கிற, அதுதான் பிரமாணம். சிக்கன பிடித்தேன், கெட்டியா பிடிச்சுட்டேன், விடாப்பிடியா பிடிச்சுட்டேன், உன் பாதமே கதி என்று சரணாகதி அடைஞ்சுட்டேன் அப்படிங்கிறார் மாணிக்க வாசகர். அது போலவே உங்களுக்கு பிள்ளையார பிடிச்சிருக்கா, முருகனை பிடிச்சிருக்கா, பராசக்தியை காஞ்சி காமாட்சி மீனாட்சி யாரா இருக்கட்டும் அம்மனை பிடிச்சிருக்கா, இல்ல சிவனைத்தான் பிடித்திருக்கிறதா, ஆஞ்சநேயர் போன்றவர்களை பிடித்திருக்கிறதா? அல்லது லக்ஷ்மி நாராயணன், வெங்கடாஜலபதி, லக்ஷ்மி நரசிம்மன், லக்ஷ்மி ஹயக்ரீவர், இப்படி பெருமாளுடைய 10 அவதாரங்கள்ல ஏதோ ஒண்ணு ராமனையோ கிருஷ்ணனையோ ரொம்ப பிடிச்சிருக்கா? அந்த ஒன்ன கெட்டியா பிடிங்க. இதுக்கு பேரு உபாசனை தெய்வம்னு பேரு. உபாசனை வழிபாடு. உபாசனா அப்படின்னாலே தொடர்ந்து சிந்திப்பது, தொடர்ந்து வணங்குவது, விடாப்பிடியாய் கெட்டியாய் சிக்கன பிடித்து தினமும் அந்த தெய்வத்துக்காக தொழுதல், தோத்தரித்தல், பாடுதல், பயணம் கொள்ளல், தான தர்மம் செய்தல், பூஜை செய்தல், சாண்டிங் பண்றது, மந்திர ஜபம் செய்தல், தியான யோகத்தில் அமருதல், இதெல்லாம் செய்யணும். இப்போ ஒரு உதாரணமா ஒருத்தர் சத்ரு பயத்திலிருந்து நீங்கணும்னு நினைக்கிறீங்களா? லக்ஷ்மி நரசிம்மனை பிடிங்க. நல்ல படிப்பு வரணும், ஞாபக சக்தி வரணும்னு நினைக்கிறீங்களா? லக்ஷ்மி ஹயக்ரீவரை பிடிங்க. ரோக நிவாரணம் ஏற்படணுமா? தன்வந்திரிய பிடிங்க. ஞானம், பக்தி, வைராக்கியம் வரணுமா? சிவனை பிடிங்க. இல்லறத்தில் இன்பம் அதிகம் வேண்டுமா? பராசக்தியை பிடிங்க. யுத்தத்தில் வெற்றி வேண்டுமா? முருகனை பிடியுங்க. வினை தீர்க்க வேண்டுமா? விநாயகரை பிடியுங்கள். இப்படிதான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா ஒரு தெய்வம் சும்மா எல்லாத்தையும் திங்கக்கிழமை இந்த ஸ்டேட்டஸ்ல எல்லாம் திங்கக்கிழமை ஒரு சாமி, செவ்வாய்க்கிழமை முருகன், புதன்கிழமை பெருமாள், வியாழக்கிழமை குரு தட்சிணாமூர்த்தி, வெள்ளிக்கிழமை அம்மன், சனிக்கிழமை திருப்பதி வெங்கடாஜலபதி, ஞாயிற்றுக்கிழமை சூரிய குதிரைகள், இப்படி போட்டுக்கிட்டே இருக்கா. இது என்னன்னா ஏதாவது ஒரு தெய்வம் தனக்கு அருள் பாலிக்காதாங்கிற ஒரு நப்பாசை. ரெண்டாவது, இவன் நவகிரகத்துக்கும் வசியம் பண்ணணும்னு அப்படி செஞ்சுட்டு இருக்கான். அது பலிக்கிறது இல்லை, சும்மா வேடிக்கை தான். ஒரு தெய்வத்தை கெட்டியா பிடிக்கணும். அது நீங்க எதை வேணாலும் பிடிங்க. தெய்வம் வேறு, தேவதைகள் வேறு, பிறகு இந்த குட்டி குட்டி சாமியார்கள்ங்கிறது வேறு. நீங்கள் மனிதனாய் பிறந்து மறைந்து போன ஞானிகளை வழிபடுவதனாலே சந்நியாசம்தான் கிடைக்கும்.
சன்னியாசிகள் தான் கிடைக்கும். ஞானிகளை வணங்கினால் ஞானம் வரும், சந்நியாசம் கிடைச்சிடும், குடும்பத்தில் ஒட்டு உறவு இல்லாமல் போய்விடும். குடும்பத்தில் இருக்கணும், பிள்ளை குட்டிகளோடு வாழணும், தொழில ஜெயிக்கணும், நோய் நீங்கணும், சொத்து சேரணும், வீடு கட்டுதல், கார் வாங்குதல், கடை நடத்துதல், உத்தியோகம் கிடைத்தல், இப்படி எல்லாமே வேணும்னா இந்த தேவதைகளை உபாசிப்பதை விட்டுவிட்டு, தேவதைகள்னா யாரு? இந்திரன், சந்திரன், வருணன், மன்மதன், பிரகஸ்பதிகள், இவர்களை எல்லாம் தேவதைகள். இவர்களை உபாசிப்பதை விட்டுவிட்டு ஜகத்குருவாக இருக்கிற ஆஞ்சநேயரை உபாசிக்கலாம். புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்துவம் ச ஹனுமத் ஸ்மரணார் பவேத்துங்கிறது பிரமாணம். ஆஞ்சநேயரை வழிபட்டா எல்லாம் கிடைக்கும், ஞானமும் கிடைக்கும். ஆனால் அதை காட்டிலும் உயர்ந்தது எது? பகவானை வழிபடுதல். பகவான்கிறது ஒரே ஒரு தெய்வம்தான். பரபிரம்மம், பிரம்மம், பரமாத்மா, ஞானாத்மா, குஹ்யாத்மா, அந்தராத்மா, சுத்தாத்மா என்று சொல்லப்படக்கூடிய ஹிருதய ஆத்மா, ஒவ்வொரு ஜீவனுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய பிம்பமூர்த்தி உபாசனை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சாமி பிடிக்கும். இப்ப எனக்கு நரசிம்மர் ரொம்ப பிடிக்கும், ஒருத்தருக்கு பெருமாள் பிடிக்கும், ஒருத்தருக்கு துட்டு கோயில் திருப்பதி பிடிக்கும். இருந்துட்டு போகட்டும். அந்த ஃபிகர், அந்த ஸ்டாச்சு ஒரு ஈர்ப்பு இருக்கும். உன்னை பார்த்த உடனேயே நான் முருக பக்தன் அப்படின்னு சொல்றது மாதிரி ஒரு சிலர் உண்டு. அந்த ஒரு தெய்வத்தை பிடித்து கொண்டு தினமும் அதிகாலை 5 மணிக்கு எழுந்திருக்க வேண்டும். 4:30க்கே எந்திரிச்சா இன்னும் சந்தோஷம், அதுக்கு முன்னாடி எந்திரிக்க வேண்டும். மினிமம் 7 மணி நேரம் தூங்கணும். சரியாக தூங்காதவன் நோயாளி ஆவான். 4:30 மணிக்கு எழுந்து 5 மணிக்குள்ள உங்களுடைய காலை கடன்களை முடித்து குளித்து ஒரு பூஜை ரூம்லையோ ஒரு தனி அறையிலேயோ ஆசனம் விட்டு உட்கார்ந்து ஜபம் பண்ணலாம். அவர் சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் படிக்கலாம், பூஜை பண்ணலாம், உபாசிக்கணும். அங்கன்யாச கரன்யாசங்கள் செய்து கொண்டு குரு உபதேசத்தின் மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருக்கலாம்.
மகாபெரிவார்கிட்ட ஒரு பக்தர் போனார். சாமி, என் கஷ்டமே தீர மாட்டேங்குது, நான் என்ன பண்ணினா தீரும்னு கேட்டேன். எனக்கு ஒரு நாளைக்கு 4 நிமிஷம் கொடுப்பியான்னு கேட்டாராம். கொடுப்பேன் சுவாமி, காலையில 2 நிமிஷம், சாயங்காலம் 2 நிமிஷம், அவ்வளவுதான் எனக்கு தேவை. அது எனக்காக நீ பண்ணணும். எனக்கு தர்றதுன்னா காலத்தை தருவதல்ல. காலையில 2 நிமிஷம், ராத்திரி 2 நிமிஷம் நீ எனக்காக, என் உத்தரவுக்காக நீ அதன்படி நடக்க வேண்டும். செய்வாயா? செய்யற. நீ என்ன பண்ற? உன்னால எதுவுமே முடியல, தெரியாது, பிராக்டிஸ் இல்லை, பழக்கம் இல்லை, குடும்பத்துல ஒத்துக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு காரணம். செய்யாம இருக்கிறதுக்கு நிறைய காரணம் சொல்லுவா. செய்யறவன் எந்த காரணமும் சொல்ல மாட்டான். உன்னை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நிறைய பொய் கலந்து சில உண்மைகளும் கலந்து தான் செய்யாமல் இருந்ததற்கு இருப்பதற்கு விடைகள் கூறுவார். பெரியவா சொன்னார், காஞ்சி மகான் மகா பெரியவா, நீ காலையில காலையில தூங்கி எழுந்து குளிச்சு முடிச்ச உடனே நெத்திக்கு வச்சுக்கிட்டு கிழக்கு பார்த்து காலையில உட்கார், ஒரு மனையில உட்கார், கண்ணை முடிக்கும் 2 நிமிஷம் ராமா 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 ராமான் ராமர் படம் இருந்தா எதிரில் வச்சுக்கோ, கண்ணை மூடி அந்த ராமர் படத்தை உன் மனசுக்குள்ள கொண்டு வா. 2 நிமிஷம் ராமா ராமா ராமான்னு சொல்லிட்டே இரு. அதுக்கு மேலையும் சொல்லலாம். 2 நிமிஷம் நீ பண்ணு. அப்ப சாயங்காலம் சாமி ஒவ்வொரு நாளும் மாலையிலே வடக்கு பார்த்து உட்கார்ந்து, கைலாயம் வடக்கு திசையிலே தானே இருக்கு, வடக்கு பார்த்து உட்கார்ந்து சிவ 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 சிவாய நமக, பெரிய மந்திரம். நீ சிவ சிவன்னு சொல்லு. காலையில ராம ராமான்னு சொல்லு, சாயங்காலம் சிவ சிவான்னு சொல்லு. ரெண்டு ரெண்டு நிமிஷம், ஒரு நாளைக்கு 4 நிமிஷம் அந்த தெய்வத்தை நீ உபாசித்து வந்து ஏனால் கஷ்டம் தீரும். ஒரு வருஷம் கழிச்சு அதே மனுஷன் பெரிய கார்ல பெரிய திரவியங்களோட வந்து நமஸ்காரம் பண்ணி நோய் போயிடுத்து, வியாபாரம் பெருகிடுத்து, செல்வம் பெருகிவிட்டது, தான தர்மம் சிறப்பா நடக்கிறது, எல்லாம் பெரியவா அனுகிரகம்னு நமஸ்காரம் பண்ணிட்டோம். இது அவருக்கு மட்டும் சொன்னதல்ல, நம் எல்லோருக்கும் சொன்னது மகாபெரியவா வாக்கு. பகவத் தியானம், பகவத் உபாசனை. உங்களுக்கு பிடிச்ச சாமியை நீங்க வச்சுக்கணும். அது யாரா கூட இருக்கட்டும், விநாயகனோ முருகனோ சக்தியோ சிவனோ ஆஞ்சநேயரோ லக்ஷ்மியோ சரஸ்வதியோ பாரதியோ பெருமாளோ, யாராவது ஒருத்தரை கெட்டியா பிடிச்சிண்டு, நான் நரசிம்மரை பிடிச்சிட்டு இருக்கேன், சௌக்கியமா இருக்கேன், அது மாதிரி நீங்க யாராவது ஒருத்தரை பிடிங்க, ஞானம் வரும், வெற்றி வரும், எந்த நோய் வந்தாலும் வந்த வழி போய்விடும்.
தொட்ட இடம் பொன்னாகும், உங்களை உலகமே புகழும், நல்லா இருப்பீங்க. அப்ப வெற்றிக்கு வழி என்ன? பகவானை உபாசிப்பது, இஷ்ட தெய்வத்தை உபாசிப்பது. அவரவர் தமத்தம் மனதுக்கு ஏற்ற தன் மனசுக்கு பிடிச்ச தெய்வத்தை தொடர்ந்து வழிபடுவதுதான் வெற்றிக்கு வழி. வாழ்க வளர்க, வெற்றி அடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.